வணக்கம், நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. ஸ்வீட்ஸ்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் குலாப் ஜாமுன் என்னோடய ஃபேவரட், ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்வீட் குலாப் ஜாமுன். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
குலாப் ஜாமுனுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு இரநூறு கிராம் கோவா, ஸ்வீட் இல்லாதது. இதில் இரநூறு கிராம் பன்னீர் கிரேட் பண்ணது மிக்ஸ் பண்ணிக்கணும். எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண பிறகு இதில் நாலு டேபிள் ஸ்பூன் மைதா, அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண பிறகு குலாப் ஜாமுன் சைஸ் உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் ரோல் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது ரோல் பண்ண ஜாமுன் உருண்டைகளை ஒரு தட்டில் வச்சு ஒரு துணியால் மூடி வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம சர்க்கரை பாகு செய்ய போகிறோம். இதுக்கு இரநூறு கிராம் சர்க்கரை, ஐநூறு எம்எல் தண்ணி ரெண்டும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து சர்க்கரை நல்லா கரைஞ்ச பிறகு அழுக்கு ஏதாவது சேர்ந்ததுன்னா கரண்டி வச்சு அதை எடுத்து போட்டுருங்க. சர்க்கரை எல்லாம் நல்லா கரைஞ்ச பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாகு நல்லா சேர்ந்து வந்திருக்கு. இதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி, ஒரு டீஸ்பூன் ரோஸ் எசன்ஸ் இல்லைன்னா ரோஸ் வாட்டர், இது ஏதாவது ஒன்று போடலாம். உங்களுக்கு இது வேண்டான்னா கூட போட தேவையில்லை, பட் இது போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஃப்ளேம் ஒரு மீடியமில் வச்சுட்டு இந்த ஜாமுன் உருண்டைகளை ரோல் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து ஒன்று ஒன்றா சூடான எண்ணெயில் போட்டு வறுத்து எடுக்கணும். இந்த குலாப் ஜாமுன் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருங்க. குலாப் ஜாமுன் கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு இந்த சுகர் சிரப் எல்லாத்தையும் அதில் போட்டு வச்சிடலாம். குலாப் ஜாமுன் ஒரு குறைஞ்ச டைம் மூணு மணி நேரமாவது அதில் ஊறணும். உங்களுக்கு நல்லா ஊறணும்னா ஒரு ஓவர் நைட் வச்சா சூப்பராக இருக்கும், நல்லா மெதுவாகவும் இருக்கும். ஸோ குலாப் ஜாமுன் தயார். இது எப்படி செய்யறதுன்னு பார்த்தோம். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி ரசித்து ருசித்து சாப்பிடுங்க.
குலாப் ஜாமுன் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். அடுத்த வாட்டி வீட்டில் குலாப் ஜாமுன் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டன்ட் மிக்ஸ் பதிலாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும், ரொம்ப tasty ஆக இருக்கும். You can get a copy of our first edition of the home cooking book on twenty-one Frames.